வணக்கம் நண்பர்களே. IAS அதிகாரி சகாயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழகத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். மதுரையில் இருக்கும்போது அவர் பண்ண ஒரு நேர்மையான நடவடிக்கைகள் அவரை எல்லார் மத்தியிலும் பிரபலமாக்கியது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரசியல் அவரை கொண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்தது. ஆனால் இப்போ அவர் நடிகர் விஜயினுடைய கட்சியில் சேர இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கிறது. என்ன அது? சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்படி சகாயம் IAS நடிகர் விஜயினுடைய கட்சியில் சேர போகிறாரா? அது உண்மையான செய்தியா? இதை பற்றி கொஞ்சம் விசாரித்தோம். சகாயம் ஐஏஎஸ்டே நெருக்கமான வட்டாரங்கள்லேருந்து விசாரிக்கும்பொழுது நீண்ட நெடுங்காலமாகவே அவருக்கு அரசியலுக்குள் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் எல்லா கதவுகளும் திறந்திருந்தன. அப்பொழுது அவர் பயந்ததெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், இந்த அரசியல் அத்தனை எளிதானதல்ல, அதற்கு நம் சுவாபங்கள், அவருடைய இயற்கையான சுபாவங்கள் ஒத்து வருமா என்று அவர் ஒரு நீண்ட ஆலோசனைக்கு ஆலோசனையில் இருந்திருக்கிறார். இப்போது அவர் விருப்ப ஓய்வு பெற்று ஏதோ அவருடைய சொந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரிடம் ஒரே ஒரு எண்ணங்கள் இப்பவும் மேலோங்கி இருப்பதாக அவருடைய நண்பர்கள் கூறுகிறார்கள். அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இளைஞர்களும் புதிய மாற்றத்திற்கான தலைவர்களும் அரசியல் மாற்றத்திற்கான தலைவர்களும் களத்திற்கு வந்தால் நான் ஆதரவு தெரிவிப்பேன், இளைஞர்கள் பக்கம்தான் நான் இருப்பேன், மாற்றத்திற்கான வழிகளை கொண்டு வருவர்கள் பக்கம்தான் நான் இருப்பேன் என்று ஒரு செய்தி அவர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரெண்டுமே வந்து விஜய் முன்னெடு முன்னெடுத்து வைக்கிற ஒரு விஷயம்தான். அவர் எந்த அளவுக்கு அதை சாத்தியப்படுத்துவார் என்பது வேறு விஷயம். அது சாத்தியமா? விஜய் வந்து அப்படி தூய்மையான அரசியல், இளைஞர்களுக்கான அரசியல், இதெல்லாம் நடைமுறை சாத்தியத்துக்கு கொண்டு வர இயலுமா? அதுவும் தேர்தல் அரசியல் மூலமாக செய்ய முடியுமா? அதுதான் கேள்வி. அவருக்கு அந்த எண்ணம் இருக்கலாம், கொண்டு வர வேண்டிய விஷயம் இருக்கலாம். இருவருக்கும் ஐஏ ச சகாயம் ஐஏஎஸ்க்கும் நடிகர் விஜய்க்கும் இது போன்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு எண்ணங்களும் தேர்தல் வழியாகத்தான் அது ஈடேற முடியும். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறார்களா? வாக்குகள் விற்கப்படும் ஒரு சந்தை, அதில் இலவசமாக பெற்றுவிட முடியாது, பணம் தேவை. விஜய் எப்படின்னு எனக்கு தெரியல, அவர் நடித்து பணம் சம்பாதிச்சவர். IAS அதிகாரி சகாயம் IAS வந்து லஞ்சம் வாங்காத ஒரு நல்ல அதிகாரின்னு கேள்விப்படுறோம், அதை நம்புகிறோம். அவர் எப்படி அரசியலுக்குள் நுழைவார்? தாவாக்கையில் சேருகிறாரா? தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.